ஓம் சிவாய நம. ஓம் அங்காரகனே போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் மீன ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். மீன ராசிக்கு புதிய ஒரு வாழ்க்கை, ஒரு மாற்றம் வரும் காலம் இந்த காலம். லைஃப் is change. தற்போது நடக்கும் இந்த காலமானது நடைமுறையில் இந்த வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சம் நிலையில் உள்ளார். உங்களுக்கு மகர ராசியில் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உச்சம் நிலையில் உள்ளார் இந்த செவ்வாய் பகவான். உங்களுக்கு யார் இந்த செவ்வாய் பகவான்? உங்களுக்கு தனஸ்தானாதிபதி. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு தனஸ்தானாதிபதி வருவார், உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வருவார் இந்த செவ்வாய் பகவான். முதல் தர யோகாதிபதி என்று அழைக்கப்படும் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் நிலையில் தற்போது நடைமுறையில் உள்ளார். உங்களுக்கு ஜனவரி 16ஆம் தேதி 2026ஆம் தேதி காலை 4:36 அவர் தற்போது அவர் உச்சம் பெற்று உச்சநிலையில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். தற்போது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உச்சநிலையில் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி 23 2023, பிப்ரவரி 23 2026ஆம் தேதி வரை அவர் உச்சநிலையில் இருப்பார். அந்த உச்சநிலையில் இருக்கும் 40-45 நாட்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான இடத்தை கொடுத்தே தருவார் அந்த செவ்வாய் பகவான். மற்றொரு 3 கிரகங்களும் அந்த இடத்தில் சங்கமமாகின்றன. சூரிய பகவானும் சங்கமமாகியுள்ளார், சுக்கிரனும் புதனும் சங்கமமாகி ஆகியுள்ளார். சூரிய பகவான் ஜனவரி 14 2026ஆம் தேதி அங்கு மகர ராசியில் சங்கமமாகியுள்ளார். புதன் பகவான் ஜனவரி 17 2026ஆம் தேதி சங்கமமாகியுள்ளார். சுக்கிர பகவான் 13 ஜனவரி 2026ஆம் தேதி சங்கமமாகியுள்ளார். இந்த 4 கோள்களும் உங்களுக்கு சங்கமமாகியுள்ளார். மீனராசி என்பர்களை 11ஆம் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது 4 கோள்களும். உங்களுக்கு 12ஆம் வீட்டில் உங்களுக்கு கும்ப ராசியில் ராகு பகவானும், உங்கள் மீன ராசியில் சனி பகவானும், உங்களுக்கு தனஸ்தானத்தில் சந்திர பகவானும், உங்களுக்கு 4ஆம் இடத்தில் கேந்திர ஸ்தானத்தில் உங்களுடைய அதிபதியான அந்த குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அந்த செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன யோகத்தையும் என்னென்ன நற்பலனும் செய்வார் என்பது இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். மீனராசி என்பர்களே, இது உங்களுக்கான வீடியோ, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2026இல் உச்சம் நிலையில் இருக்கும் காலகட்டத்தில் மிகப்பெரிய செல்வாக்கும் சந்தோஷமும் வேலை வாய்ப்பையும் நல்ல ஒரு உயர்வான இடத்தை உங்கள் வாழ்க்கையை நகர்த்துவது அந்த செவ்வாயின் பகவானின் கடமையாகும். ஏனென்றால் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் வருவார். முதல் தர யோகாதிபதியை உச்சம் பெற்ற டபுள் மடங்கு உச்சம் பெற்று நிற்கும் பட்சத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அழகாக அமர்ந்து உச்சம் நிலையில் இருப்பதால் உங்களுக்கு தர வேண்டிய சகலமும் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தில் உட்கார்ந்த 4ஆம் பார்வையை உங்களுடைய தனஸ்தானத்தை 2ஆம் வீட்டை பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது இந்த இடம்.
அந்த மீன ராசிக்கு அவர் 2 கூடிய தனஸ்தானாதிபதி வருவார், 9 கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி வருவார். இந்த செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் பெற்றுள்ளார். அவர் மீன ராசிக்கு லாபம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் அவர் உச்சம் பெற்று தற்போது அமர்ந்திருக்கிறார் நடைமுறையில். லாபஸ்தானம் உங்களுக்கு உச்சம் பெற்றுள்ள அந்த அங்காரகன் செவ்வாய் பகவான் என்று சொல்லுகின்ற அந்த பூமி காரகன் உயர்ந்த செல்வாக்கான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த உயர் உச்சத்தில் இருக்கும் பட்சத்தில் ஆடம்பர மகிழ்ச்சிக்கும் சந்தோஷக்கும் குறைவில்லாத ஒரு கொடுப்பினை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. நான் கொடுத்து கொண்டிருக்கிறார் தற்போது. மீனராசி என்பர்களே, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதை கண்கூடாக பார்க்க முடியும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம் இது. திரும்பும் திசையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கிட்டும் காலகட்டம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. செவ்வாய் பகவான் 11ஆம் வீடு உங்களுக்கு சிறப்பான ஒரு வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு வருமானம் லாபம் அதிகரித்தே தீரும். உங்களுக்கு நண்பர் 11ஆம் இடம் நண்பரை குறிக்கும் ஸ்தானம். ஆகையால் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் மூலம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் நல்ல ஒரு கூட்டுத்தொழில் செய்யும் பாக்கியமும் கிட்டும் உங்களுக்கு. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்கும் காலகட்டம் இது நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உடல் பலம் தைரியம் உண்டாகும் காலம் உண்டாகும் உங்களுக்கு. ஆசைகள் இதுவரை நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் உங்களுக்கு. லட்சியங்கள் அனைத்தும் நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. விவேகமும் மனபாவமும் அதிகரிக்கவும் புத்தி அறிவாற்றலும் வேகமும் செயல்படக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் உள்ளது உங்களுக்கு. போட்டிகளில் வெற்றியை நீங்கள் பெற்று சந்தோஷம் மகிழ்ச்சி கூடும் காலம் இது. விளையாட்டுத் துறைகளிலும் வெற்றி அள்ளி குவிப்பீர்கள் நீங்கள். தொழில் வியாபாரம் அந்த துறைகளில் நீங்கள் வளர்ச்சி வேகமாக நகரும் முன்னேற்றம் ஒரு பாக்கியம் கொடுப்பார் இந்த செவ்வாய் பகவான். அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் வெற்றி நடை போடுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் கௌரவமாக தலை நிமிர்ந்து நடப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் பேரும் புகழும் கிடைப்பதையும் கண்டிப்பாக மறுக்க முடியாது. உங்களால் சிறப்பாக உயர்ந்த இடத்தில் இருப்பதை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில். இந்த மீனராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்கும் பாக்கியம் ஒரு மிக்க சிறப்பான இடமாக பார்க்கப்படுகிறது. சட்ட வழக்குகளில் வெற்றி கிடைப்பது கண்டிப்பாக உறுதி. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எந்த ஒரு சட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். போலீஸ் இராணுவம் துறைகளில் சிறப்பாக ஒரு வளர்வதையும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் போலீஸ் துறைகளிலும் இராணுவம் இந்த வீரக்கர பராக்கர ஸ்தானம் இந்த துறைகளில் சம்பந்தப்பட்ட கிரகம் யார் என்றால் செவ்வாய் பகவான். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானே அதுக்கு ஆதிக்க முடியவர். ஆகிய இந்த துறைகளில் சிறந்த நீங்கள் விளங்குவதை பார்க்க முடியும். மண் வாங்கும் மனை வாங்கும் யோகம் கண்டிப்பாக ஏற்பட்டு தீரும் உங்களுக்கு. தானாக தானாக உங்களை தேடி மண் விற்பவர்களை தானாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா லாபஸ்தானம் ஏதோ ஒரு லாபத்தை ஈட்டே தீர வேண்டும் நீங்கள். அந்த லாபஸ்தானம் முடிவெடுக்கும் திறன் வேகமாகவும் திட்டமிடும் வேகமாகவும் இருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் விரைவாக நீங்கள் விரைவாக நீங்கள் முடிவெடுக்கும் திறனை பார்க்க முடியும். நல்ல திட்டமிடுதலும் வேகமாக இருக்கும் காலம் இந்த காலம். நல்ல வேகமாக திட்டமிடுதல். ஏன்னா வேகத்துக்கு உரிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். ஆற்றல், அவர் வேகம், அடிதடி, ஒரு ஆரம்பம், அதற்கு எல்லாம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் என்றால் தளபதி என்ற போற்றக்கூடிய ஒரு வீரக்கர பராக்கர ஸ்தானாதிபதி என்று போற்றக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி, மிக சிறப்பான இடமாக பார்க்கப்படுகிற அந்த இடம். அப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கும்போது பட்சத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரொம்ப அழகாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தே தருவார் அவருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. உங்களுக்கு சிறப்பான இடம், உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பில் எந்த ஒரு துறைகளிலும் நீங்கள் சிறப்பான வேலையில் வேலை செய்வதும் அதில் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிட்டே தீரும். உங்களுக்கு அழகான ஒரு மண் வீடு மனை குடியேறும் பாக்கியம் கிடைக்கும். மண் பூண் வாங்கும் யோகம் கிட்டும் உங்களுக்கு. ஏன்னா பூமி காரகன், பூமி சம்பந்தப்பட்ட மனை வாங்கும் யோகம் அனைத்தும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நீங்கள் சிறந்து விளங்குவதை பார்க்க முடியும், லாபத்தை ஈட்டுவதை பார்க்க முடியும். ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த துறைகளெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்தவர்களே இருப்பார்கள். அதில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுவதை பார்க்கப்படும். மீன ராசியில் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பவர்களெல்லாம் மிக சிறப்பான உயர்ந்த இடத்தில் மிகப்பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதை பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு அழகான லாபத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்ப்பதால் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்பட்டு தீரும் உங்களுக்கு. செவ்வாய் பகவான் நண்பர்களே, உங்களுக்கு செவ்வாய் பகவான் லாபத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு நான்காம் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த நான்காம் மீன ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இந்த மீன ராசியின் அந்த மகரத்தில் உட்கார்ந்த நான்காம் பார்வையை உங்களுடைய மேச ராசியை பார்ப்பார் அவர். அவர் நான்காம் பார்வையும் ஏழாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் மூன்று பார்வையை பார்ப்பார் அவர். ஒன்று உங்களுடைய மேச ராசியை பார்ப்பதால் உங்களுடைய தனஸ்தானம், உங்கள் மீன ராசிக்கு தனஸ்தானம் என்பதால் இது ஒரு ஏதோ ஒரு வகையில் தனம் சேரும் பாக்கியம் உண்டாக்கியே தீர்வார் உங்களுக்கு. எந்த வகையிலாச்சும் நீங்கள் தொழிலிலோ இல்லைன்னா பிஸ்னஸ்லேயோ ஷேர் மார்க்கெட்டிலோ இல்லை நீங்கள் கொடுத்த இடத்தில் திடீர்னு ஒரு பணம் இல்லை லோனு, நீங்கள் இதுவரை நீங்கள் லோன் கிடைக்காதவர்களாம் கண்டிப்பாக லோன் கிடைக்க ஒரு பாக்கியம் கிட்டும். நீங்கள் ஒரு பணத்தால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும் உங்களுக்கு. இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஒரு முதலீடு போட்டால் 10 முதலீடு 5 முதலீடு எக்ஸ்ட்ரா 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 பணம், அந்த பணம் பெருகும் ஒரு சிறப்பு ஒரு யோகத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த அனைத்தும் கொடுத்தே தீர்வார் இந்த காலகட்டத்தில். குறைவில்லாத தனம் சேர்க்கை கண்டிப்பாக உண்டாக்கி தீர்வார் இந்த காலகட்டத்தில். குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனம் ஸ்தானமும் பார்க்கப்படுது. குடும்பஸ்தானமும் வாக்கு ஸ்தானம், மூன்று ஸ்தானத்துக்கு அதிபதியான அந்த இரண்டாம் இடம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் மிகப்பெரிய ஒரு அளவில் இருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும்.
பிரிந்த குடும்பம் ஒன்றாக சேரும் பாக்கியமும் கிட்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் கணவர் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்திருப்பீர்கள். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சேர்ந்து ஒற்றுமையோடு வாழும் ஒரு பாக்கியம் கிட்டும். இருவருக்கும் நல்ல ஒரு புரிதலும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிலவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். வாக்குஸ்தானம் என்பதால் நல்ல ஒரு அன்பாக பேசும், அழகாக பேசும், ஆனந்தமாக பேசும் ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு கிட்டும். இதுவரை உங்களை வெறுத்தவர்கள் அனைத்தும் உங்களுடைய வார்த்தை, உங்கள் சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்கள் தனம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உயர்ந்திருப்பதை பார்த்து உங்களோட பேச ஆரம்பிக்கும் காலம், உங்களை நெருங்கி வரும் காலம். உங்களை வெறுத்தவர்கள், உங்களை விலகி சென்றவர்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் உயர்வதை பார்த்து உங்களை நெருங்கி வரக்கூடிய காலம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இருந்த காலகட்டத்தை நண்பர்களே. அடுத்த பார்வையை உங்கள் இந்த மகர ராசியில் உட்கார்ந்து ஏழாம் பார்வையை கடக ராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையை கடக ராசியை பார்ப்பார். மீன ராசிக்கு ஐந்தாம் இடமாகும். அந்த மீன ராசிக்கு ஐந்தாம் இடம்னா கௌரவ ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது, புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது இந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு யார் இவர்? அந்த ஐந்தாம் இடத்துக்கு முதல் தர யோகாதிபதி ஐந்தாம் அஞ்சு கூடியவனும் இந்த ஜீவனஸ்தானாதிபதி 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் வருவார். இவர் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட கிரகமாக இந்த ஐந்தாம் இடத்துக்கு கடக ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியாக பார்க்கப்படுகிறது. மிக 5 கூடியவன் ஒருவர், 10 கூடிய முதல் தர யோகாதிபதி ஒருவர். இவர் இந்த வீட்டை கெடாமல் அழகாக பார்த்து விட்டாலே நீங்களும் இந்த மிக சிறப்பான ஒரு காலகட்டத்தை வாழ முடியும். இந்த ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கடகராசி என்பர்களே உங்களுக்கு கடக ராசிக்கும் யோகத்தை ஏற்படுத்துவார். மகர ராசியில் உட்கார்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கும் திருமண ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் யோகமும் கொடுப்பார் உங்களுக்கு. நான் திருமண ஸ்தானத்துக்கு இந்த மகர ராசிக்கு சிறப்பான இடத்தை 5 கூடிய 10 கூடிய வருவதால் அந்த பாக்கியமும் கிட்டும். உங்களுக்கு மீன ராசி என்பவர்களே உங்களுக்கு ஐந்தாம் இடம் இருப்பதால் பூர்வ புண்ணியம் ஒரு பாக்கியம் கிட்டும். இதுவரை கிடைக்காத பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுக்கு சட்ட பிரச்சனை வாழ்க்கையில் சந்தித்திருப்பீர்கள். அந்த வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும் காலம் உங்களுக்கு. இதுவரை இழுத்து இழுத்து சென்ற வழக்குகள், இதுவரை உங்களுக்கு தடைப்பட்ட தாமதமான சட்ட பிரச்சனை, உங்களுடைய குடும்ப சொத்து, உங்களுடைய பூர்வீக சொத்து அனைத்தும் உங்களுக்கு சேரக்கூடிய, உங்களுக்கு ஏற்பட நல்ல உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலத்தை இந்த கண்டிப்பாக ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் 5 கூடிய ஐந்தாம் உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு ஐந்தாம் வீடுல ஐந்தாம் வீட்டுக்கும் யோகாதிபதி உங்களுக்கு தனஸ்தானாதி பாக்கியாதிபதி பார்ப்பதால் உங்களுக்கு புத்திர பாக்கியமும் ஏற்பட ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுவரை குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை கொடுப்பார். குழந்தைகளால் சந்தோஷப்படுவதை கண்டிப்பாக பார்க்கணும். குழந்தைகள் நன்றாக படிப்பது, அந்த குழந்தைகளால் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மகிழ்ச்சி சந்தோஷமும் கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏற்பட்டே தீரும். ஏன்னா அந்த வீட்டுக்கு யோகாதிபதி இல்லை, அப்போ குழந்தைகளால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி, உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை சந்தோஷம் கூடுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். குடும்பத்தோட ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் நடைமுறையில் உள்ளது உங்களுக்கு.
கௌரவஸ்தானம். இந்த இரண்டும் கிடைத்து விட்டால் கௌரவம், நிலைத்த கௌரவமாக வாழ முடியும். நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதை பார்க்க முடியும். ஏன்னா கௌரவம் உங்களுக்கு அனைத்தும் தனம், பொருள், செல்வம், குழந்தை பாக்கியம் அனைத்து கிடைத்தால் கௌரவமாக நிலைத்து அனைவராலும் புகழக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நல்ல ஒரு கௌரவம், தலை நிமிர்ந்து தனம், பொருள், செல்வம் அனைத்தும் கிடைத்து புகழோடு வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். நண்பர்களை, மற்றொரு பருவான செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையை சிம்ம ராசியை பார்ப்பார். இந்த சிம்ம ராசிக்கு எட்டுக்குரியவர் அவர். எட்டாம் அடிய ஸ்தானமாக அந்த சிம்ம ராசியை பார்க்கும் பட்ச எட்டாம் இடம் உங்களுக்கு இந்த மகர ராசிக்கு எட்டாம் செவ்வாய்க்கு எட்டாம் பார்வையை பார்ப்பார். அப்போ இந்த மீன ராசிக்கு ஆறாம் வீடாக கருதப்படுகிறது. இந்த வீடு ஆறாம் வீடாக பார்க்கப்படுகிறது. மீன ராசிக்கு ஆறாம் வீடாக பார்க்கப்படுகிறது. இவருக்கு எட்டாம் பார்வை சிம்மத்தை பார்ப்பார். உங்களுடைய மீன ராசிக்கு இது ஆறாம் வீடாக கருதப்படும். அந்த ஆறாம் வீடு மீன ராசிக்கு ஆறாம் வீடு என்றால் கடன் சுமை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது. ஆகிய அந்த செவ்வாய் இந்த மீன ராசிக்கு இந்த சிம்ம ராசியை பார்ப்பதால், இந்த மகரத்தில் உட்கார்ந்து சிம்ம ராசியை பார்ப்பதால் இதுவரை இருந்த கடன் பிரச்சனை அனைத்து குறையக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டம் இது. நோய் நொடி ஸ்தானமாக ஆறாம் இடம் பார்க்கப்படுகிறது. மீன ராசிக்கு ஆறாம் இடம் நோய் நொடி ஸ்தானம் என்பதால் நோய் நொடி இல்லாத ஒரு அழகான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். நோய் நொடி இருப்பவர்களெல்லாம் அந்த நோயெல்லாம் விரட்டி எடுக்கக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஆறாம் இட போட்டி வெற்றி ஸ்தானம். அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெறுவதை கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் எதிரி ஸ்தானம், எதிரிகளை உங்களை வெல்வீர்களா, நீங்கள் வெல்வீர்களா? எதிரி ஸ்தானம் தளபதி என்ற போற்றக்கூடிய அந்த சிம்ம ராசிக்கு 5 4 கூடியவரும் பாக்கியாதிபதி வருவார். உங்களுக்கு அழகான ஒரு 4 கூடிய பாக்கியாதிபதி. இந்த மீன ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் இவர் உங்க வீட்டுக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் அந்த எதிரிகளை உங்களை பார்த்து நடுங்கும் அஞ்சும் காலம் இந்த காலம் நடைமுறையில் உள்ளது. இந்த எதிரிகளை உங்களை பார்த்தால் ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம், சிறப்பான காலகட்டம் மீனராசி என்பர்களே, உங்களுக்கான பொற்காலம் இது. இந்த காலத்தை மிஸ் பண்ணாமல் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை நீங்கள் விட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இது. நீங்கள் உங்களுடைய ஏமாந்த வாழ்க்கை, நீங்கள் இதுவரை பண நஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். இந்த உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ளார் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயோட சூரியன் இருக்கக்கூடிய இருக்கா உங்களுக்கு அந்த சூரியனும் லாபஸ்தானத்தில், அந்த சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்திருக்கிறார், அழகாக உட்கார்ந்திருக்கிறார். உங்களுக்கு அந்த சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கெட்டவர் அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழுக்கூடிய பாவியாக இருந்தாலும் அந்த லாபஸ்தானத்தில் உட்காரும் பட்சத்தில் இந்த லாபஸ்தானத்துக்கு முதல் தர யோகாதிபதியாக வருவார். எப்படி என்றால் இந்த செவ்வாய் போகஸ்தான் 4 கூடிய சுகஸ்தானாதிபதியும் கல்வி ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதி வந்து விடுவார். இவர் உச்சம் பெற்றுள்ளார். லாபாதிபதியும் வந்து விடுவார் இந்த வீட்டுக்கு. அப்போது இந்த சுக்கிரன் பாருங்கள், இந்த சுக்கிரன் இந்த வீட்டுக்கு முதல் தர யோகாதிபதி 5 கூடியனும் 10 கூடிய ஜீவனஸ்தானாதிபதி வந்து விடுவார். இந்த புதன் யாருன்னா இந்த வீட்டுக்கு புதன் பாருங்க, நல்ல பாக்கியாதிபதி வருவார். 9 10 இந்த அழகாக 9, 10, 11 சங்கமம் ஆகிறது, அந்த வீட்டில் டச் ஆகிறது. ஆகையால் உங்களுக்கு மகர ராசிக்கு அந்த புதனும் சுக்கிரனும் யோகாதிபதி. அப்ப மீன ராசிக்கு லாபத்தில் உட்காரும் பட்சத்தில் அந்த புதனும் சுக்கிரனும் நன்மை செய்வார். உங்களுக்கு கவலை வேண்டாம். உங்களுக்கு சூரியனும் லாபஸ்தானத்தில் ஒரு விதத்தில் உட்காருவதால் நல்லவர் தான், கெடுக்க மாட்டார் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு குருவுக்கு நட்பு கிரகமாக வருவதால் கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். உங்களுக்கு இன்னொரு பூஸ்ட் கொடுக்கும் வகையாக உங்களுக்கு அந்த சந்திர பகவான் மேசத்தில் உட்காருவது இன்னொரு பூஸ்ட் காலமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுப்பதை போல உங்களுக்கு மேசத்தில் அந்த சந்திர பகவான் பெயர்ச்சி தற்போது இன்றைய நிலையில் பெயர்ச்சியாகியுள்ளார். அப்போது இந்த சந்திர பகவான் இங்கு அமர்ந்திருப்பது உங்க மீன ராசிக்கு யார் 5 குடியன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதி 2 தனஸ்தானத்தில் உட்கார்ந்து மேச ராசியில் உட்கார்ந்து அந்த மேச ராசி அதிபதி 4ஆம் பார்வை பார்ப்பதால் அழகான தனம், செல்வம், குடும்ப வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்கு கௌரவம் அனைத்தும் கிடைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த தனஸ்தானத்துக்கு அவர் 4 கூடியவன் கெடாமல் அழகான ஒரு கிரகமாக, அழகான ஒரு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. அப்போ சந்திரனும் அங்கு உங்களுக்கு பூஸ்ட்டை கொடுக்கக்கூடிய அளவில் அழகாக உட்கார்ந்திருப்பதால் உங்களுக்கு தனம், செல்வம் கண்டிப்பாக ஏதோ வரையில் நீங்கள் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த 2026 உங்களுக்கு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு மீனராசி நண்பர்களே, சனி பகவானால் சில தாக்கங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கிரக அமைப்பு சூப்பராக இருக்கிறது, நன்றாக இருப்பதால் கண்டிப்பாக அந்த காலகட்டம் படிப்படியாக முன்னேறும் ஒரு வாழ்க்கையும் உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த வளர்ச்சியை நோக்கி நகர்வதை கண்டு யாராலும் தடுக்க முடியாது நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு அதிரடி தளபதி என்ற போற்றக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் தனஸ்தானத்தையும் கொடுப்பார். பாக்கியாதிபதி உங்க வீட்டுக்கு பாக்கியாதிபதி தந்தை காரகன் லாபத்தில் இருப்பதால் தந்தை நல்ல ஒரு கௌரவமாக இருப்பதையும் தந்தைக்கு உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பதையும் பார்க்க முடியும். உச்சம் பெற்றுள்ளார் இல்லார் தற்போது உச்ச நிலையில் இருப்பதால் தந்தை நன்றாக கண்டிப்பாக இந்த உலகில் வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். நன்றாக உடல் உபாதைகள் நீங்கி சந்தோஷமாக இருப்பதை பார்க்க முடியும். மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். இந்த காலம் மிஸ் பண்ண don't miss. மீனராசி என்பர்களே, இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை முயற்சி செய்யுங்கள். முயற்சித்தாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். முயற்சிக்கு காரியம் கண்டிப்பாக படிப்படியாக நீங்கள் இதுவரை நீங்கள் முயற்சிப்பார்கள், முயற்சிக்காதவர்களாம் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். அனைவருக்கும் வெற்றி கிட்டும். கண்டிப்பாக கிட்டவில்லை என்றால் கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட்ல தெரிவிங்க, சார் நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கவில்லை சார், கண்டிப்பாக தெரிவிங்கள். கண்டிப்பாக நடந்தே தீரும் நண்பர்களே, கவலை வேண்டாம். இது உங்களுக்கான காலம். இது இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய முயற்சிக்கு ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக 100இல் கண்டிப்பாக ஒரு 10 விதத்தில் ஏதாவது ஒரு தொழிலோ ஒரு படிப்பிலோ ஏதோ ஒரு வழியில் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். 10இல் 8இல் 8வது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த, 2 தோல்வியாக முடிந்தால் 8 உங்கள் லாபத்தை 80% நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக அதில் சந்தோஷம், புகழ்ச்சி, தனம், செல்வம் சேரும், புகழ் அனைத்தும் சேர்ந்த நீங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம் அனைத்தும் கைகூடிய நீங்கள் அந்த சிறப்பாக தலை நிமிர்ந்து வாழ்வது இந்த காலகட்டம் ஏற்படுத்தியிருந்த 2026 பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் உங்களுக்கு. மீன ராசி என்பவர்களை உங்களுக்கு குரு வக்கர நிலையில் தற்போது உங்களுக்கு யோகம் செய்யாத நிலையில் உள்ளார். குருவால் பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உச்சம் பெற ஜூன் 2க்கு பிறகு உச்சம் பெற போகிறார். அப்போது உங்களுடைய மீன ராசியை பார்ப்பார். மறுபடியும் ஒரு பூஸ்டை கொடுக்கிற அளவில் உங்களுக்கு மறுபடியும் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த குருவால் ஏற்படும். உங்களுடைய ராசி அதிபதியால் மறுபடியும் ஏற்படக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் உங்களுக்கு. கவலை வேண்டாம். இதுவரை விட்டதெல்லாம் மறந்துவிட்டு இனி நடக்கும் காலம் ஒவ்வொரு படியும் வைக்கும் காலம் முயற்சித்து மேல் நோக்கி வைக்க பாருங்கள். அந்த படியானது உங்களுக்கு வெற்றியை சிறந்த ஒரு வாழ்க்கையை எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய உயர்ந்த இடத்தில் வைக்கக்கூடிய உங்களை படிப்படியாக மேற்கு நோக்கி செல்வதற்கு உங்களை எடுத்து செல்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காலம் அனைத்தும் உங்களுக்கு பொற்காலமாக அமைய நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நண்பர்களே. நம் வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீனராசி நண்பர்களே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம் வீடியோவை பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய வீடியோ. நாம் ஏதோ தானம் ஒவ்வொரு வீடியோவும் போடவில்லை நண்பர்களே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் வைத்து நம்முடைய கிரக அமைப்பு வைத்து இன்றைய நாளில் என்ன கிரகங்கள் அமைந்திருக்கிறது, உங்களுடைய பாஸ்டன்ஸ் என்ன, நடைமுறையில் என்ன, உங்களுடைய ஃபியூச்சர் என்ன, ஒவ்வொரு அழகாக ஒவ்வொரு வீடியோவுக்கும் வெளியிட்டு வருகிறோம். கண்டிப்பாக புரியாதவர்கள் ஒவ்வொரு வீடியோ எடுத்து பாருங்கள். உங்களுடைய அனைத்து ராசிக்கும் வீடியோ நாம் வெளியிட்டுள்ளோம். கண்டிப்பாக நீங்கள் உங்களை பார்த்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோ புரிய வரும். எவ்வளவு முக்கியமான வீடியோ, நம்மளுடைய ஃபியூச்சர் எந்த அளவுக்கு ஃபியூச்சரை அரிய ஒரு வாய்ப்பை இந்த வீடியோ ஏற்படுத்துகிறது என்பது புரிய வரும். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் கொடுக்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோ படிப்படியாக அந்த 4 பேருக்கு தெரிய ஒரு அவருடைய வாழ்க்கையை புரிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். நன்றி நண்பர்கள், நன்றி. நம்ம வாழ வைப்ப நீங்கள் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கொடுங்கள். நன்றி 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 நண்பர்களே.